ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நான் மிட்லண்ட் சர்ச்சுக்கு போக போகிறேன். அதில் வீடியோ பதிவை இதில் நான் பதிவை பதிவு செய்யணும்னு யோசிச்சிருக்கிறேன். அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் பிடிச்சிருந்தா எனக்கு லைக் ஷேர் பண்ணுங்க. Thank you மக்களே, பாய்.
Midland church ஒரு அற்புதமான சர்ச். இயருக்கு ஒருக்கா இது தமிழ் கொண்டாட்டங்கள் நடக்கிறது. இன்றைக்கு வந்திருக்கிறோம் இதுக்கு. மக்கள் எல்லாம் நிறைய வந்திருக்கு. பார்க்கிங்கே இல்லை. நாங்கள் தூர விட்டு பார்க் பண்ணிட்டு தான் நடந்து வந்திருக்கிறோம்.
மிட்லண்ட் சர்ச்
பாருங்க எப்படி இருக்குண்டு இயற்கை.
பாருங்க இயற்கை.
பாருங்க மக்களே, இந்த Midland pilgrimage Tamil day வந்து எவ்ரி இயர் ஜூலையில் கொண்டாடப்படுறது கனடாவில். இது ஒரு அஹ், அற்புதமான ஒரு கோயில். இதில் நீங்கள் என்ன ரிக்வெஸ்ட்டு கூட பேர் இதை சொல்லியிருக்கிறீங்க, ரிக்வெஸ்ட் பண்ணினாலும் அஹ், மாதா வந்து அஹ், எத்தனையோ பேருக்கு நல்ல ஒரு பிளெஸ்ஸிங் கொடுத்த ஒரு புனிதமான கோயில். இது செவன்டியத் சென்ச்சுரி உள்ள ஒரு கோயில் என்று சொல்லப்படுது. இது லாஸ்ட் தேர்ட்டி இயர்ஸை இந்த செலிப்ரேஷன் கொண்டாடப்படுது அஹ், இந்த டேயை. அதால் நானும் இன்றைக்கு இதில் போய் அஹ், இதோடு நான் தேர்ட் டைம் போயிட்டேன் இந்த சர்ச்சுக்கு. இதில் போய் அஹ், சும்மா ஒரு சி- ச- அஹ், ஒரு கிளிப் எடுத்து போட்டேன் நான். அஹ், மக்களாகிய நீங்களும் இதை பார்க்கணுன்றதுக்காக. இதில் நார்மலாக எத்தனையோ நோ ஸோ கதலிக் சர்ச்சாக இருந்தாலும் நிறைய தமிழாக்கள், ஹிந்துஸ் நார்மலாக பார்க்குறேன் நான். இந்த கோயிலுக்கு ஒவ்வொரு வருஷமும் போகிறவ. இது பெரிக்கு டொரண்டோவில் வந்து இந்த பெரிக்கு பாஸ் பண்ணி போய்க்குள்ள மிட்லண்ட் ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லி நியர்பை முசாக்கா பீச் கிட்டத்தான் க்ளோஸ் பையாக இந்த சர்ச் இருக்குது. இதில் சில கிளிப்ஸை நான் எடுத்து இதில் போட்டிருக்கிறேன். அஹ், அஹ், ஒரு உண்மையாக ஒரு நல்ல அஹ், ஒரு மடுமாதா மாதிரி அஹ், ஒரு கதலிக் டொ டொரண்டோ இதால் தான் இது வந்து செலிப்ரேட் பண்ணப்படுறது இன்றைக்கு இந்தியான் டேயை.
எங்க?
அப்போ இன்றைக்கு வந்து நிறைய பேர் தமிழ் ஆட்கள் வந்து பூத்துகள் போட்டு சாப்பாடுகள் கொடுக்குறத என்ஜாய் பண்ணுங்க நீங்களும். Thank you. இதில் நிறைய ஆட்கள் வந்து சாப்பாடுகள் எல்லாம் கொண்டு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவேன். நான் இதில் அந்த ப இதுகளை வீடியோக்களை வந்து இதில் பதிவிறக்கம் பண்ணல. இந்த மற்ற வீட பெர்மிஷன் இல்லாமல் நான் இதில் ஆட்களை வந்து இதில் பதிவிறக்கம் பண்ணக்கூடாதுன்றதுக்காக இதில் போட இல்லை. வெஹிக்கிள் பார்க் பண்ணவே இடங்கள் இல்லாமல் நிறைய நாங்கள் கஷ்டப்பட்டு பெர்மிஷன் எங்களுக்கு உள்ளுக்கு விட இல்லை என்று சொன்னால் நாங்கள் கொஞ்சம் ஒன் ஓ கிளாக் அப்படி தான் போனாங்க. அப்போ கொஞ்சம் டைமும் எளியாக போக முடியலை.
எங்க?
அதால் வந்து நாங்கள் வேறு அவுட் ஆஃப் the வேயை வெளியில் பார்க் பண்ணி தான் உள்ளட்டு நாங்கள். நீங்களும் அடுத்த முறை இதை போய் என்ஜாய் பண்ணுங்க.
மக்கள் எல்லாரும் நிறைய வந்திருக்கு.
Thank you.
பார்க்கிங்கே இல்லை. நாங்கள் தூர விட்டு பார்க் பண்ணிட்டு தான் நடந்து வந்திருக்கிறோம். ஈவன்.